அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு சிறுகதைகள். சிறுகதை தலைப்பில் ஆல்ரெடி ஒரு இருபது கொஷின் பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஒரு நாற்பது கொஷின் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு, தமிழின் முதல் சிறுகதை எனும் பெருமையை பெறும் சிறுகதை எதுன்னு பார்த்தோன்னா வாவேசு ஐயரின் குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழில் சிறுகதை அப்படிங்கிற பெருமையை பெறுறது வாவேசு ஐயரின் குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை. ரவீந்திரநாத் தாகூரின் பதினோரு சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் வாவேசு ஐயர். ரவீந்திரநாத் தாகூரின் பதினோரு சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் வாவேசு ஐயர். வாவேசு ஐயரின் சிறுகதை தொகுப்பு மங்கையர்க்கரசியின் காதல். வாவேசு ஐயரோட சிறுகதை தொகுப்பு எதுன்னு பார்த்தோன்னா மங்கையர்க்கரசியின் காதல். தமிழகத்திற்கு லைலா மஜ்னுவை அறிமுகப்படுத்தியவர் வாவேசு ஐயர். தமிழகத்திற்கு லைலா மஜ்னுவை அறிமுகப்படுத்தியவர் வாவேசு ஐயர். அனார்கலி, அலேன் லக்கா, எதிரொலியால், லைலா மஜ்னு இது எல்லாமே வாவேசு ஐயரோட சிறுகதைகள். அனார்கலி, அலேன் லக்கா, எதிரொலியால், லைலா மஜ்னு இது எல்லாமே வாவேசு ஐயரின் சிறுகதைகள். ஒரு பெண் தன் கணவனின் மனம் உணராமல் அவள் அவன் வேறொருத்தியை மணந்து கொண்டு வாழச் சென்றதாக தவறாக எண்ணி தற்கொலை செய்து கொள்வதாக எழுதப்பட்ட சிறுகதை தான் குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை. குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதையில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு பெண் வந்து தன்னோட கணவனை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதாவது வேறொருத்தியை திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி தற்கொலை பண்ணிக்கிற போயிடுறாங்க. அதுதான் குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை அப்படின்னு சொல்கிறாங்க. புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். கேலியும் கிண்டலும் நிறைந்த நடையுடன் சிறுகதை எழுதுபவர் புதுமை பித்தன். கேலியும் கிண்டலும் நிறை நிறைந்த நடையுடன் சிறுகதை எழுதுபவர் புதுமை பித்தன். சிறுகதை மன்னன், தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்று அழைக்கப்படுபவர் புதுமை பித்தன். சிறுகதை மன்னன், தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்று அழைக்கப்படுபவர் புதுமை பித்தன். காவியத்துக்கு கம்பன், கவிதைக்கு பாரதி எனில் சிறுகவிதைக்கு புதுமை பித்தன் என்றவர் ஜெயகாந்தன். காவியத்துக்கு கம்பன், கவிதைக்கு பாரதி எனில் சிறுகவிதைக்கு புதுமை பித்தன் என்றவர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தனை பற்றி சொல்லியிருக்காங்க. காவியத்துக்கு கம்பன், கவிதைக்கு பாரதி அப்படின்னா சிறுகதைக்கு புதுமை பித்தன் அப்படின்னு சொன்னவங்க ஜெயகாந்தன். சமூகத்திலே ஆணி அடிக்கிற கேள்விக்குறிகளே புதுமை பித்தனின் கதைகள் அப்படின்னு சொன்னவங்க சோமு. சமூகத்திலே ஆணி அடிக்கிற கேள்விக்குறிகளே புதுமை பித்தனின் கவிதைகள் கதைகள் அப்படின்னு சொன்னவங்க சோமு.
பொருளாதார போராட்டம், வறுமையின் கோர களியாட்டம் ஆகியவற்றின் பின்னணியில் பொன்னகரம், துன்பக்கேணி, மனித இயந்திரம் போன்ற கதைகளை படைத்தளித்தவர் புதுமைப்பித்தன். பொருளாதார போராட்டம், வறுமையின் கோர களியாட்டம் ஆகியவற்றின் பின்னணியில் பொன்னகரம், துன்பக்கேணி, மனித இயந்திரம் போன்ற கதைகளை படைத்தளித்தவர் புதுமைப்பித்தன். புதுமைப்பித்தன் கடவுளாலும் மனித விதியை மாற்ற முடியாது என்ற துன்பமான உண்மையை நகைச்சுவையோடு கூறிய கதை எதுனா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் சிறுகதை. புதுமைப்பித்தன் கடவுளாலும் மனித விதியை மாற்ற முடியாது என்ற துன்பமான உண்மையை நகைச்சுவையோடு கூறிய கதை கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் சிறுகதை. பதினாலு, புதுமைப்பித்தனோட சிறுகதைகள், அதாவது புதுமைப்பித்தன் எழுதின சிறுகதைகள் என்னென்னு பார்த்தோன்னா மூ மூட்டைப்பூச்சி, வேதாளம், ஆண்மை, பொன்னகரம், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், காஞ்சனை, கல்யாணி, அகல்யை, காலனும் கிழவியும், துன்பக்கேணி, அன்று இரவு, கபாடபுரம், கயிற்றரவு. புதுமைப்பித்தனோட சிறுகதைகள் என்னென்னு பார்த்தோன்னா மூட்டைப்பூச்சி, வேதாளம், ஆண்மை, பொன்னகரம், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், காஞ்சனை, கல்யாணி, அகல்யை, காலனும் கிழவியும், துன்பக்கேணி, அன்று இரவு, கபாடபுரம், கயிற்றரவு. பதினஞ்சாவது கொஷின், உலகத்தில் சிறந்த சிறுகதைகளை மொழிபெயர்த்து தொகுத்து உலகத்து சிறுகதைகள், தெய்வம் கொடுத்த வரம் என்ற தலைப்புகளில் வெளியிட்டவர் புதுமைப்பித்தன். உலகத்தில் இருக்க சிறந்த சிறுகதை எல்லாத்துலேயுமே அது மொழிபெயர்த்து அதை வந்து உலகத்து சிறுகதைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புலையும் தெய்வம் கொடுத்த வரம் அப்படிங்கிற தலைப்புலையும் வெளியிட்டவர் புதுமைப்பித்தன். பதினாறு, மனித மனத்தில் எழும் இன்ப இன்ப துன்ப உணர்வுகளையும் நிராசைகளையும் நிறைவேறா கனவுகளையும் கலைநயத்தோடு சொற்சித்திரமாக தீட்டும் திறன் பெற்றவர் கூப்பாரா. மனித மனத்தில் எழும் இன்ப துன்ப உணர்வுகளையும் நிராசைகளையும் நிறைவேறா கனவுகளையும் கலைநயத்தோடு சொற்சித்திரமாக தீட்டும் திறன் பெற்றவர் கூப்பாரா. கதைகளில் கணவன் மனைவி உறவு, அதில் ஏற்படும் பிரச்சனைகள் ஆகியவற்றை கதை கருவாக கொண்டு எழுதியவர் கூப்பாரா. கதைகளில் கணவன் மனைவி உறவு, அதில் ஏற்படும் பிரச்சனைகள் ஆகியவற்றை கதை கருவாக கொண்டு எழுதியவர் கூப்பாரா. கூப்பாராவின் சிறந்த சிறுகதைகள் எதுன்னு பார்த்தோன்னா விடியுமா திரை. கூப்பாவின் கூப்பாராவின் சிறந்த சிறுகதைகள் எதுனா விடியுமா திரை ரெண்டும். பத்தொன்பது, புனர்ஜென்மம், காணாமலே காதல், கனகாமரம், சிறிது வெளிச்சம் என நான்கு கதை தொகுதிகளாக வெளிவந்தது யாரோட யாரோடது அப்படின்னு பார்த்தோன்னா கூப்பாராவின் சிறுகதைகள். புனர்ஜென்மம், காணாமலே காதல், கனகாமரம், சிறிது வெளிச்சம் என நான்கு கதை தொகுதிகளாக வெளிவந்தது கூப்பாராவின் சிறுகதைகள். காணாமலே காதல் அப்படிங்கிறது ஒரு சரித்திர சிறுகதை. காணாமலே காதல் அப்படிங்கிறது ஒரு சரித்திர சிறுகதை.
திருவிக்காவின் மாணவர் யாருன்னா கல்கி. திருவிக்காவின் மாணவர் கல்கி. கல்கியின் இயற்பெயர் ரா கிருஷ்ணமூர்த்தி. கல்கியின் இயற்பெயர் ரா கிருஷ்ணமூர்த்தி. தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் ஆசான் கல்கி. தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் ஆசான் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க யாருன்னா கல்கி. கல்கி சிறுகதை எழுதுவதற்காக தொடங்கி நடத்திய இதழ் கல்கி. அவரோட பேர்லேயே ஒரு இதழை தொடங்கி நடத்தியிருக்காரு. அது எதுக்காக அப்படின்னா சிறுகதை எழுதுறதுக்காக. கல்கி எழுதிய சிறுகதைகள் கல்கி எழுதிய சிறுகதைகள் என்னென்னு பார்த்தோன்னா கேதாரியின் தாய், திருடன் மகன் திருடன், காதரா கள்வன், வீணை பவானி, மயில்விழிமான், ஒற்றை ரோஜா, கணையாழியின் கனவு. கேதாரியின் தாய், திருடன் மகன் திருடன், காதரா கள்வன், வீணை பவானி, மயில்விழிமான், ஒற்றை ரோஜா, கணையாழியின் கனவு. இது எல்லாமே எல்லாமே கல்கி எழுதிய சிறுகதைகள். மதுவிலக்கு, கைத்தறி, தீண்டாமை போன்றவற்றை விளக்குவதற்காக எளிய நடையில் பல சிறுகதைகள் எழுதியவர் ராஜாஜி. மதுவிலக்கு, கைத்தறி, தீண்டாமை போன்றவற்றை விளக்குவதற்காக எளிய நடையில் பல சிறுகதைகளை எழுதியவர் ராஜாஜி. தேவானை, முகுந்தன் பறையனான கதை ஆகிய சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னா ராஜாஜி. தேவானை, முகுந்தன் பறையனான கதை ஆகிய சிறுகதையின் ஆசிரியர் ராஜாஜி. ராஜாஜியின் கதைகள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு பார்த்தோன்னா ராஜாஜி குட்டி கதைகள். ராஜாஜியின் கதைகள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னா ராஜாஜி குட்டி கதைகள். திக்கற்ற பார்வதி சிறுகதையின் ஆசிரியர் ராஜாஜி. திக்கற்ற பார்வதி சிறுகதையின் ஆசிரியர் ராஜாஜி. முப்பதாவது கொஷின், தஞ்சை மாவட்ட மக்களின் வாழ்க்கையை நையாண்டியாக வட்டார மொழியில் வழங்கி புகழ் பெற்றவர் தி ஜானகிராமன். தஞ்சை மாவட்ட மக்களோட வாழ்க்கையை நையாண்டியாக வட்டார மொழியில் வழங்கி புகழ் பெற்றவர் தி ஜானகிராமன். சிலிர்ப்பு எனும் கதையின் ஆசிரியர் தி ஜானகிராமன். சிலிர்ப்பு எனும் கதையின் ஆசிரியர் தி ஜானகிராமன். தேவர் குதிரை, கோபுர விளக்கு, அம்மா வந்தாள் போன்ற சிறுகதைகளை எழுதியவர் யாருன்னா தி ஜானகிராமன். தேவர் குதிரை, கோபுர விளக்கு, அம்மா வந்தாள் போன்ற சிறுகதைகளை எழுதியவர் தி ஜானகிராமன். தி ஜானகிராமனின் சிறுகதை தொகுப்பு சிவப்பு ரிக்ஷா. தி ஜானகிராமனின் சிறுகதை தொகுப்பு சிவ சிகப்பு ரிக்ஷா, கொட்டுமேளம் அக்பர் சாஸ்திரி. தி ஜானகிராமனின் சிறுகதை தொகுப்பு சிகப்பு ரிக்ஷா, கொட்டுமேளம் அக்பர் சாஸ்திரி. பெண்ணியல் சிக்கல் பேசுவதில் சிறப்பானவர் தி ஜானகிராமன். பெண்ணியல் சிக்கல் பேசுவதில் சிறப்பானவர் தி ஜானகிராமன். மணிக்கொடி இதழின் ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் பொறுப்பேற்றவர் பி எஸ் ராமையா. மணிக்கொடி இதழின் ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் பொறுப்பேற்றவர் பி எஸ் ராமையா.
பி எஸ் ராமையாவின் புகழ்பெற்ற சிறுகதை நட்சத்திர குழந்தை. பி எஸ் ராமையாவின் புகழ்பெற்ற சிறுகதை நட்சத்திர குழந்தை. பி எஸ் ராமையாவின் சிறுகதை தொகுப்புகள் மலரும் மனமும், ஞானோதயம், பாக்கியத்தின் பாக்கியம், புதுமை கோவில், பூவும் பொன்னும். பி எஸ் ராமையாவின் சிறுகதை தொகுப்புகள் மலரும் மனமும், ஞானோதயம், பாக்கியத்தின் பாக்கியம், புதுமை கோவில், பூவும் பொன்னும். மௌனியின் இயற்பெயர் எஸ் மணி. மௌனியின் இயற்பெயர் எஸ் மணி. வெறும் பொழுதுபோக்கிற்காக கதை எழுதாது மக்களை ஆழ்ந்து சிந்திக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கில் கதைகளை படைத்தவர் மௌனி. வெறும் பொழுதுபோக்கிற்காக கதை எழுதாது மக்களை ஆழ்ந்து சிந்திக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கில் கதைகளை படைத்தவர் மௌனி. மௌனியின் சிறுகதைகள் என்னென்னு பார்த்தோன்னா மணக்கோலம், காதல் அலை, மாறுதல், பிரபஞ்ச கானம், அழியாச்சுடர், மனத்தேர், சாவில் பிறந்த சிருஷ்டி. மௌனியின் சிறுகதைகள் என்னென்னு பார்த்தோன்னா மணக்கோலம், காதல் அலை, மாறுதல், பிரபஞ்சகானம், அழியாச்சுடர், மனத்தேர், சாவில் பிறந்த சிருஷ்டி. இன்னைக்கு சிறுகதை பற்றி நாற்பது கொஷின் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் மீதி கொஷின் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.